Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலிருந்து இரவு வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள்லாம் செய்து அன்றாடம் செய்யக்கூடிய நம்ம வேலைகளை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயன் தரக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களும் ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பொழுது போல் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்டையும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை பெஞ்சாலும் பெஞ்சுது, எப்படா சூரிய பகவான் வந்து வருவாருங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்துடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. இந்த வெயில் பட்டாதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுறுசுறுப்பு தன்மை இருக்கிற மாதிரி வந்து நான் இப்போலாம் ஃபீல் ஆகுது. வயசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனமும் எனக்கு வந்து இப்போலாம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ உள்ள இது சொல்லலை, இப்போ 2 இயர்ஸாக சொல்லலை, அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, எது இருந்தாலும் நான் பார்க்குற வேலையை கண்டினியூஸாக பார்த்துட்டு இருப்பேன். ஆனால் இப்போலாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. வெயில் இப்போ கிட்டத்தட்ட போன வெள்ளிக்கிழமை பிடிச்ச மழை தான் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதில் வந்து சோம்பேறித்தனமும் அதிகமாகிடுது. இன்றைக்கி கொஞ்சம் காலையிலே எழுந்திரிச்சிட்டேன். எப்பொழுதும் போல் நம்மளோட வேலைகள் வந்து பார்க்கணும் இல்லையா? சோம்பேறித்தனம் பட்டுட்டோம்னா அது சேர்த்து வச்சு 2 நாள் வேலையை ஒரு நாள் நம்ம பார்க்குற மாதிரிக்கே இருக்கும். அதனாலேயே பயந்துட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுறது. இந்த மழை காலத்துக்கு அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மாப்புலாம் போட மாட்டேன். அப்படியே விளக்கமத்தை வச்சு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த ஈரம் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் ஆகவே ஆகாது கீழே. அதனால கடைசியில் ஃபேனெல்லாம் போட்டு விட்டு தான் வந்து மாப் ஸ்டிக்கை போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுறது. அப்படி இருந்துமே காய் அதை கொஞ்சம் தர வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அப்படியே லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுட்டு ஃபேனுமே போட்டுவிட்டு மற்ற வேலைகள் அனைத்துமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு மேட்டு ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு அழுக்காக இருந்தது. எல்லாத்தையுமே ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு விட்டுட்டு அதன் பிறகு மற்ற சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வாசலை வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். வாசலில் கோலம்னு போட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். மழை வந்து விடுற மாதிரியே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால பரணி தீபம் இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஏற்றுவோம் இல்லையா அப்படிங்கிற பட்சத்தில் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் வந்து அழகாக போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, அதற்கான ஆன்சரை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு நாள் பொழுதை நீங்கள் வந்து எப்படி பிரித்து வந்து உங்களுடைய வேலைகள்லாம் வந்து பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான், அந்த காலை நேரத்தில் நான் சீக்கிரமாக எழுந்திக்கிறேன் இல்லையா, எழுந்திக்கும் பொழுது எனக்கு டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். அதுதான் உண்மையும் கூட. நிறைய நம்மளுடைய பிளானிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நம்ம வந்து யோசித்து இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து யோசிக்கிறதுக்கான ஒரு நேரத்தை வந்து இந்த காலை நேரம் நமக்கு வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 3 மணிக்கு எழுந்திக்கிறேன்னு வச்சுங்களேன், வீட்டு வேலைகள் முக்கால்வாசி வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். 10 மணிக்குள்ளே வந்து எல்லா வேலையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேலைகள், இப்போ நான் வந்து வீட்டு வேலைகள் பார்த்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சேனல் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால வீடியோ எடிட்டிங் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் வந்து பார்ப்பேன். இப்போ 10, 9:45க்கெலாம் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னா ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு 10 மணிக்கு கொடுக்குறேன் இல்லையா, அந்த நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் வந்து எடுத்துப்பேன். ஷார்ட்ஸு கொடுத்து முடிச்சுட்டு இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாலாம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பின பிறகு பாப்பா மட்டும் தான் போகிறாங்க, தம்பி வந்து அங்கன்வாடிக்கு சில நேரம் போவாங்க, சில நேரம் மேக்ஸிமம் போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து சின்ன குழந்தைங்க இருந்தாலே தெரியும் இல்லையா, வீட்டில் வந்து எவ்வளவு சேட்டைகள்லாம் பண்ணி வச்சு அங்கங்கே பொருட்கள்லாம் எடுத்து போடுவாங்க இல்லையா. அதுக்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகிரும். எப்போதுமே இப்போ நான் காலையில் காமிக்கிறேன் இல்லையா வீடு, அந்த மாதிரி தான் எப்போதுமே இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க இருக்கனால அந்த பொருளை அங்கே தூக்கி போடுவாங்க, இதை தூக்கி போடுவாங்க, அதையெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கே எனக்கு வந்து 1 மணி நேரம் வந்து ஆகிரும். அதன் பிறகு மதியம் சாப்பாட்டுக்கான வேலைகள் வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். மதியம் சாப்பாடு வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணிக்குள்ளே வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஒரு 2:30 3 மணி போல் தான் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்பேன் எப்போதுமே. அந்த ரெஸ்ட்டு நம்ம எடுத்தால் தான் வந்து அடுத்து நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை வந்து பார்க்க முடியும். இல்லைன்னா அந்த நாள் முழுதுமே நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா நைட்டு ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிரும். சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோர்வு தன்மை வர மாதிரிக்கே ஃபீல் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 3 மணிக்கு இப்போ தூங்குறேன்னா ஒரு 5 மணி 4:30 மணி வரைக்குமே வந்து இது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்பேன். எடுத்துட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எப்பொழுதும் போல் வந்து தீபம் வந்து வைக்க ஆரம்பிச்சிடுவேன். இதுதான் என்னுடைய டெய்லி ரொட்டீன் விலாகாக இருக்கும். இப்படி நான் அதிகாலை நேரத்தில் வந்து சீக்கிரமாக எழுந்திக்கிறனால தான் இவ்வளோ வேலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுலபமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ வந்து 6 மணிக்கு மேலே தீபம் வச்சு விட்டுட்டேன்னா அதன் பிறகு ஒரு 7:30 மணியை போல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கான வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 7:30 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மணி ஆகிரும். ஏன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து அந்த வீடியோ வந்து இருக்கும். அது எல்லாமே நம்ம கட் பண்ணி ஒரு 30 செகண்ட் அப்ப இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வீடியோவாக நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிற பொழுது அவ்வளோதையுமே நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்கள் அனைத்தையுமே வந்து எடிட் பண்ணுற மாதிரிக்கே இருக்கும். பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றையும் நம்ம பார்த்து தான் எடிட் பண்ணுற மாதிரிக்கே இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி ஆயிரும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா? சாப்பிட்டதை எல்லாத்தையுமே வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் போய் படுக்கிறதுக்கு ஒரு 11 மணி ஆயிரும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அந்த நாளை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுப்பேன். இதுவே நான் காலை நேரத்தில் வந்து இந்த 4 மணி 3 மணிக்கு எழுந்திக்கிறது மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எனக்கு வந்து அந்த வேலைகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பாதி வேலை பார்க்கவே தோணாது. வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே இருந்துடும். நான் நிறைய டைம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். சமைக்கிறதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு மேலே தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம இந்த காலை நேரத்தில் சீக்கிரம் எழுந்திக்கிறதுனால நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். அதை தான் எப்போதுமே நான் உங்கள் கூட விலாகாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கோலம்லாம் அழகாக போட்டு விட்டுட்டு இன்றைக்கி வந்து சாமி ரூமில் அதிகமாக பூஜைகள் வந்து செய்யலை. சரி நாளைக்கு திருக்கார்த்திகை இல்லையா, நாளைக்கு உங்களுக்கு விலாக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கிச்சனில் அழகாக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி எல்லாம் வச்சு லட்சுமி தாயோடைய சின்ன ஒரு சிலை நான் வந்து வச்சுருப்பேன். நம்ம அந்த லட்சுமி விரதம் வரலட்சுமி விரதத்துக்கு பார்த்திங்கன்னா லட்சுமி தாயோடைய சிலை வந்து வந்ததுன்னு சொல்லிட்டு நான் விலாக்ல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்கள வச்சு அழகாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அழகான முறையில் வந்து எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா தீபம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து மன நிறைவோடு இந்த நாளை வந்து நான் வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லலாம் வந்து எல்லா வேலைகளுமே முடிச்சுட்டு பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு அந்த தீபம் வச்சு நம்ம வந்து அந்த கிச்சனில் ஒரு வேலை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மன நிறைவாக அன்றைக்கி வந்து இருந்தது. அதன் பிறகு காலையில் தம்பி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் கொஞ்சம் தோசை வந்து கோதுமை தோசை தான் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. கோதுமை தோசை ஊற்றிட்டு சாம்பார் எடுத்து வச்சு கொஞ்சம் இருந்துச்சு, நல்லா ஹீட் பண்ணி விட்டுட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காலை நேர உணவாக அவங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து மாதுளை பழம் இருந்தது. மாதுளை பழம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு 5-6 பழம் போல் இருந்தது. அதே மாதிரி அதையும் தான் க்ளீன் பண்ணி வச்சுருது. பழங்கள்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன் நமக்கு மேக்ஸிமம் அது வந்து சாப்பிடவே தோணாது. வாங்கி வீட்டில் தான் இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் இந்த மாதுளை பழம் இந்த மாதிரிக்கெலாம் இருந்துச்சுன்னா உரித்து நம்ம வச்சுக்கிறது கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து உரித்து வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்குறதுக்கு கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக நம்ம வந்து அந்த பழங்களை கொடுக்கலாம். அப்படி அப்படியே வாங்கி வச்சோம்னா அது நாள் கணக்கில் கடந்து போய் வீணாக தான் போகுது. அதனால நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வந்து இருந்தாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக பாப்பா தம்பி கூட விளாண்டுக்கிட்டு இருந்தாங்களா, அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் எல்லா பழத்தையுமே உரித்து கிண்ணத்தில் போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு காலையில் வந்து கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. காலை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா மழை இடையில வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மழை விட்ட பிறகு சரி இன்றைக்கி கொஞ்சம் கார்டன் அதுக்கு செடிகள்லாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நர்சரி கார்டனுக்கு வந்து போயிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் வந்து புதுசாக அந்த அகல் விளக்கெலாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. நாளைக்கு கார்த்திகை தீபங்கிறதுனால விளக்குமே போய் வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் செடி, ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, வெத்தலை இருக்கு இல்லையா, கற்பூர வெத்தலை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதன் பிறகு அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா படர்ந்து வரும்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. தொட்டியில் வச்சோம்னா நல்லா படர்ந்து வந்து தொட்டிலே பூக்கிற மாதிரி பூக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது வந்து 80 ரூபாயோ என்னமோ நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு பாக்ஸ் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன். ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஆன்லைனில் வாங்குறது எனக்கு எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணும். இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் இந்த மாதிரிக்க வந்து நம்ம வீட்டுக்கு அக்சசரிலாம் கொஞ்சம் ஆன்லைனில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணும். அப்புறம் இது வந்து வாங்கிட்டு வரதுக்குள்ளே பாதி செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உடஞ்சி போச்சு. ஒரு கையில் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் நிறையா இருந்துது. அது எப்படியும் மேனேஜ் பண்ணி வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் கார்த்திகை விளக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு எல்லாத்தையுமே வந்து தண்ணியிலேருந்து போட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்த அன்றைக்கி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என்னுடைய கணவர் வந்து பாப்பா பிறந்த நாள் வந்துச்சு இல்லையா, அப்போயே வந்து விளக்கெலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு 30 33 விளக்குக்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்று கொஞ்சம் விளக்கு நான் ஒரு சாஸ்திரத்துக்காக கொஞ்சம் விளக்கு வந்து பரணி தீபம் வந்து வைப்போம் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து தண்ணியிலுமே நல்லா ஊற போட்டுட்டேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை பார்த்தாலே அவனுக்கு வந்து சேட்டை வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவான். அவங்க தான் வந்து ஒரு ஒரு விளக்கா வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது ஃபுல்லுமே வந்து தண்ணியில் போட்டு விட்டுட்டேன். பாவை விளக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. 2 விளக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த விளக்கெல்லாம் அதிகமாக யார் வீட்லேயுமே வைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்பட்டிருந்தாங்க. கேட்டிருந்தேன். இதை முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அப்படி என்ன சொல்கிறதுன்னா அப்படியே மண்டி போட்டு அந்த தீபம் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும்ல. சில நேரத்தில் நின்றுட்டு இந்த தீபம் வந்து வச்சுட்டு இருக்க மாதிரி பாவை விளக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி கேட்டால் அது இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து இப்போ அதிகமாக யாருமே வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த விளக்குகள்லாம் நம்ம வீட்டில் வந்து வாங்கி வைக்கலாம். ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவை விளக்கு 2 பக்கமும் வச்சு நம்ம தீபம் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த வீடே அழகாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து அதுமாரி நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு 2-3 விளக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி வந்து போட்டுட்டேன். காலைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து நல்லா செம்பருத்தி செடியை ஃபுல்லுமே வந்து காலையில் கடிச்சு போட்டுருச்சு. அப்படியே அந்த தொட்டியோடு போட்டு சாய்ச்சிருச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் மெயினாக வந்து தொட்டி வந்து வாங்க போயிருந்தேன். அதுவுமே வந்து செம்பருத்தி செடி வந்து புது தொட்டியில் வந்து வாங்கி வச்சுட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து சாம்பார்லாம் இருந்துச்சு அதுலையே, அதை வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் ரசம் தான் வச்சுருந்தேன். ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன்.
ஏன்னா வந்ததோட கொஞ்சம் பசியும் அதிகமாக இருந்துச்சு. மற்ற குழம்பு எதுவுமே வைக்கிறதுக்கு எனக்கு தோணலை. சரி சிம்பிளாக இதை மட்டும் வச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மதியம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு சாம்பாரை நல்லா வந்து சூடு பண்ணி விட்டுட்டு மதியம் சாப்பாடு வந்து முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து என் வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா பரணி தீபம் வந்து 6, 6:30 மணிக்கு மேலே வந்து ஏற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சிவபெருமான்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றியை வந்து சொல்லிக்கிட்டேன். ஏன்னா அழகான வாழ்க்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விலாக் இன்றைக்கி அவ்வளோதான். விலாக் வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.